நீங்கள் வெயிலில் போக யோசிக்கிறீங்களா இல்லை பயப்படுறீங்களா? எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். 2 டேஸ்க்கு முன்னாடி போஸ்ட் பண்ணியிருந்த விட்டமின் டியோட சோர்ஸ் வந்து சன்ரேஸில் தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருந்திருக்கும். அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. முதல்ல சன்ரேசஸ் பற்றி பார்த்துடலாம். சன்ரேஸில் முக்கியமான 3 வகை இருக்குது. என்னெல்லாம் அப்படின்னா UVA, UVB, UVC. ஆக்சுவலாக யூவிசியை பற்றி நம்ம யோசிக்கவே தேவையில்லை. ஏன்னா ஓசன் லேயரே அதை பிளாக் பண்ணிடும். ஸோ அதை பற்றி நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நம்ம யோசிக்க வேண்டியது ரெண்டே விஷயந்தான். ஒன்று UVA, ஒன்று UVB. UVA ரேஸை பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஸ்கின்னுக்கு டீப்பாக பெனிட்ரேட் ஆகும். ஏஜிங்கு, ரிங்கிள்ஸு, பிக்மெண்டேஷன், லூஸ் ஸ்கின்னு இது எல்லாத்தையுமே ஃபார்ம் பண்ணும். கிளாஸ் வழியாக கூட பாஸ் ஆகி வரும். மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டினியூஸாக இருக்கக்கூடியதான் UVA race. UVB ரேஸை பற்றி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஸ்கின்னோட சர்ஃபேஸை மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணும், டீப்பாக அஃபெக்ட் பண்ணாது. அதே நேரத்தில் ஸ்கின்ல burning sensation, redness, dark spot and tanning இது எல்லாமே ஃபார்ம் பண்ணும். சிலருக்கு ஸ்கின் அலர்ஜி அல்லது ஸ்கின் கேன்சர் வரைக்கும் கூட ரிஸ்க் ஃபேக்டர் ஆயிடுது. இது எப்போல்லாம் இருக்குன்னு பார்த்தா மார்னிங் 10 ஓ கிளாக்லேருந்து 4 ஓ கிளாக் வரைக்கும் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மார்னிங்கில் 7 ஓ கிளாக்லேருந்து 10 ஓ கிளாக் வரைக்கும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் நம்ம வெயிலில் நிற்க போகிறோம். ரொம்ப ஸ்லோவாக தான் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்க போகுது. ஆனால் ஹெல்த் ரிலேட்டடாக பார்த்தா இது ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. அதே பியூட்டி ரிலேட்டடாக பார்த்தா கொஞ்சம் டேமேஜ் இருக்க தான் செய்யும். ஹெல்த்தாக பியூட்டியான்னு சூஸ் பண்ணும்போது நம்ம ஹெல்த்தை தான் சூஸ் பண்ணணும். அதே நேரத்தில் பியூட்டியும் வேணும் அப்படிங்கிறவங்க சன்ஸ்க்ரீன் லோஷனை எடுத்துக்கலாம். சன்ஸ்க்ரீன் லோஷனை எப்படி சூஸ் பண்ணணும், யாருக்கு தேவை அதிகமாக இருக்குது, யார் யூஸ் பண்ணணும், யார் யூஸ் பண்ண வேண்டாம், இதை பற்றின டீட்டெயில்ஸை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.